இப்போ சந்திரன் அப்படின்னு சொன்னாலே மனம், உடல், இடது கண், மார்பகம், நீர் தொடர்பான உறுப்புகள், கர்ப்பப்பை, தாய், தாய் வழி உறவுகள், மூத்த பெண்கள், நீர், நீர் சார்ந்த இடங்கள், கடல், கடல் சார்ந்த இடங்கள், கடல் பொருட்கள், பயணம், பயணம் சார்ந்த துறைகள், தொழில்கள், பால், பால் சார்ந்த பொருட்கள், நெல், காய், பழம், நீர் சார்ந்த விவசாயம், மளிகை கடை, உணவுத் தொழில், பருத்தி துணி, அது சார்ந்த துறைகள். சந்திரன் அப்படின்னு சொன்னாலே நிறைய காரகங்கள் இருக்குது. சந்திரன் அப்படின்னாலே அரசு இல்லையா? அப்போ அரசு, அரசு சார்ந்த விஷயங்களுக்கும் சந்திரன் ஒரு காரகமாக இருக்கிறார். எப்படி சூரியன் அரசு, அரசாங்கம்னு சொல்கிறோமோ, ஏன்னா சூரியன் அரசன், அப்போ சந்திரன் அரசி. அரசு, அரச லாபம், அரசாங்க விஷயங்கள், அதிகாரங்கள், இதையும் கொடுக்கக்கூடியவர் சந்திரன். இப்போ இந்த சந்திரன்